Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அட பாவிகளா, ஒரு நல்லவனை தூக்குல போட போறாங்களே, இந்த விஷயத்தை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா அம்மா ஆபத்து,
என்ன இது, வேலைக்கு போயிட்டு வரேன்னு போற மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
ஆபத்துமா, அம்மா உங்க மகனுக்கு ஆபத்துமா, உங்க மகனை தூக்குல போட போறாங்க, போய் காப்பாத்துங்க.
என்னடா என்னங்க என்னங்க சொல்றீங்க? போங்க.
ஏத்துறா தூக்கு மேல
ஏறா மேல தம்பி, இந்த வீரபாண்டிய கட்ட பொம்மனை எங்கடா தூக்கல போட்டாங்க?
புளி மரத்துல.
டேய் டேய், கைத்தில் தானே போட்டாங்க. மாத்தி சொல்ற பாத்தியா?
கழுத்துல போடுறத வேற எங்க போடுவாங்க?
பாத்தியா நம்மளை கிண்டல் பண்ண போனா போட்டு போட்டு சுருக்கு முடி போகணுமா கல் முடியா?
போடுறா தூக்கு.
உன் கழுத்துல போட்டு பார்க்கலாமா?
எப்பா வேணா.
கதிரவா, பார்த்தாயா உன் நிலைமை?
அப்பாவி,
அன்று உன் தங்கை தொட்டேன், மார் மீது எட்டு உதைத்தாய். பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வஞ்சம். முப்படை தளபதி ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
அடப்பாவி, இல்லை இவ்வளவு நாள் நல்லவன் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, இப்போது தாண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
பார்த்தாயா? எதற்காக? என்னவென்று? மதி கட்டவனே, யாரை பார்த்து கெட்டவன் என்று சொல்லிக்கிறாய்? தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கட்டான் ராவணன், சொல்லி கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், குடுக்காமல் கட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப தொட்டிய நான் முப்படை தளபதி ஆளவந்தனை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது. கடைசி ஆசை என்ன? நாங்கள் ஈடேற்றுகிறோம்.
டேய் கடைசியாச்சுன்னு சொல்லிட்டு எங்க 3 பேர் உயிர் கேட்க போறேன்.
உங்க உயிர் எனக்கு எதுக்கு?
தப்பிச்சு போடலான்னு சொல்லிட்டான்.
தாய், உன் உடம்பை விட்டு உயிர் பிரியது கடைசி ஆசை
டேய்
அடப்பாவி அண்டவா, இவங்களுக்கு நல்ல புத்திய கூடிய இறைவா.
நல்ல புத்தி தான், நான் பங்கால நான் வாங்கிக்கிறேன், நீ போடா.
நல்ல புத்தி பங்கல்ல இருக்குதா
ஆமா, ஈசம் திரு வைக்குது, ஆம்ஸ் விற்குது, அதெல்லாம் வைக்க சொல்லி விற்காதா? என்னடா பேசுறா? ஏய்
இறைவா? தமிழ் கடலை விளையக்கூடிய முருகப்பெருமானை பற்றி ஒரு பாடல்.
விடு விடு,
என்னப்படி ஆகட்ட?
பாட்டா பாட போறா இரு.
பீ இல்லாத பாடு.
பிழை இல்லாம.
ஆமா.
ஆண்டவா இறைவா,
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம்.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
ஐயா ஏந்திச்சியா?
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன். கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும்.
சுட்டிய ஞான மலர்களுடன்
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வி அலங்கோலம் கந்த நெஞ்சினில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம். வரும் காற்றிலனையா சுடர் கூடும், கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
காற்றிலனையா கந்தன்
எனக்கும் இடமுண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ.
எங்க யாரோ வராங்க, டக்குன்னு தூக்கல் போடு போடு போடு.
ஆகட்டும். 1 2 3.
ரெடி ரெடி.
ஐயா ஐயா, இவனை ஏன் தூக்கில போடுறீங்க?
என்ன? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
ஆமா ஐயா.
ராஜேஸ்வரி, பெண்கள் இந்த இடத்திற்கு வரக்கூடாது, புறப்படு.
போயிடுமா, இவன் நல்லவன் இல்லம்மா,
ஐயா,
டேய்
போயிடு.
என் மகன் என்னையா தவறு செய்தா?
பேசிக்கிறாங்களா?
அவனை ஏன் தூக்கில போடுறீங்க?
உன் மகன் இந்நாட்டு இளவரசி நகை களவாடினான். அவன் ஒரு
இல்லையம்மா,
டேய்
கள்வன்.
அவன் ஒரு கொட்டை.
ஐயா, என்ன சொல்றீங்க? என் மகனா திருட, என் மகனா கல்வன், என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாதுயா.
உண்மை.
நீங்க தவறா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் மகனை விட்டுடுங்க ஐயா.
ராஜேஸ்வரே, எந்த தாயிடத்தில் உன் மகன் கல்வன் என்று உரைத்தால் எந்த தாய் தான் நம்புவாள்? அதற்கு நீ என்ன விதி விலக்கா, மாற்று விதி விலக்கா? புறப்படு.
ஐயா, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், என் மகனை விட்டுடுங்க ஐயா, என் மகனை விட்டுடுங்க ஐயா.
ராஜேஸ்வரே, உன் கணவன் எப்படி இருந்தான் என்று உனக்கு தெரியுமோ?
அவர் திடீர்னு மாரடைப்பால இருந்து விட்டார் ஐயா.
அப்படி என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் கணவன் ஒரு உரையில் ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டாம், இரு கட்டாரி இருக்கக்கூடாது. ராஜேஸ்வரி, உன் கணவனை கொலை செய்த முப்படை தளபதி ஆள வந்தான்.
என்ன சொல்றீங்க?
அது மட்டுமல்ல, உன் மகன் மலர்கொடியை நான் தான் கொலை செய்தேன்.
பாவி, உனக்கு என்னடா துரோகம் செய்தோம்? என் குடும்பத்தை இப்படி சீரழிச்சிட்டியே, கொலைகார பாவி, உன்னை உயிரோடு விட மாட்டேன், உன்னை உயிரோடு விட மாட்டேன், உன்னை எப்படி
ஏஜமா தப்ப என்ன நான் ஒன்று சொல்கிறேன்னு.
என்ன
பாவம் பொம்பளையாக்குதுங்க, பாவம் பொண்ணு செத்து போச்சு, வீட்டுக்காரனும் செத்துட்டான், பொண்ணை வேறு தூக்கு மேலே நின்னுங்குது, பாவம் பொம்பளை.
உண்மை?
விட்டுடுப்பா.
வேணாங்க என்னதா கம்னிப்பா, அதனால நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
என்ன செய்யலாம்? எப்படி?
பாவமாக்குது பார்த்தா கருப்பாயிச்சுது.
ரெண்டு பிள்ளைக்கு அம்மா.
ஏ நாங்கள் இப்படி தான் ஆயிப்போம்.
ஐயோ, நீங்க அப்பேற்பட்ட ஆளா?
அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது.
ஆ ஆ ஆ
ஆனால் இவள் ஒரு விதவை, இவளை தொட என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேண்டாம் ராஜேஸ்வரி, என் ஆணுவமே உனக்கு. முப்படை தளபதி ஆளுவந்தானை பார்த்தால் நாட்டு மக்களே, ஆண் மக்களை கலக்க நடுக்க தயக்க வர.
காலை எங்கே வச்சுங்க
ஆனால் பட்ட சிறைக்கு நான் காலால் வேலையை கரத்தால் செய்யக்கூடியவர். என் ஆணவம் உனக்கு நய வஞ்சகி, நச்சு பாம்பு. ஏய், உன்னுடைய கணவன் இருக்கும் தருவாயில் இரண்டு குழந்தைகள் இருந்தார்களே, அவர்களை எப்படி வளர்த்தேன் என்று எனக்கு தெரியும். நீ ஒரு விபச்சாரி, நீ ஒரு தாசி.
நானடா வேசி, கொலைகார பாவி, இப்பேற்பட்ட கொடியவன் நீ உயிரோடு வாழவே
இவனையும் குத்துமா?
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
கூடாது.
என் ஆணவம் உனக்கு.
அம்மா
பைத்தியக்காரி, பட்ட சிரிக்கு என்று பார்த்தேன். என்னையே கொல்ல மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் இருப்பதவிட.
மன்னர் இராந்தல சிறைச்சாலை பார்வையிட வந்துங்கிறார். முதல்ல வந்து சிறையில் போட இல்ல நம்ம மாட்டிக்கோ.
ஆகட்டும் வாப்பா. ஏய் ஏய், வாடா வாடா போடா.
ஓடு.
போ.